தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே, மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே, தேசனே, தேனார் அமுதே, சிவபுரனே, பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே. நண்பர்களே வணக்கம். எல்லோரும் நலமா? நலம் நலமறிய ஆவல். இது நமது சேனலில் 17வது பதிவு. இந்த பதிவில் ஈர்ப்பும் ஏற்பும் என்ற தலைப்பில் கருத்துக்களை பார்க்கலாம். ஒரு மனிதனின் வாழ்க்கை என்பதே இந்த இரண்டு விஷயத்தின் வெளிப்பாடுதானே. இதனுடன் எதிர்ப்பும் தவிர்ப்பும் என்பதையும் ஒருபுறம் வைத்துக்கொள்வோம். ஒரு விஷயத்தை தவிர்த்து விட்டால் அதை வாழ்க்கை என்று எடுத்துக்கொள்ள முடியாது, அது அவசியமும் இல்லை. அது என்ன என்பதை பிறகு பார்க்கலாம். முதலில் ஈர்ப்பும் ஏற்பும். நண்பர்களே, ஈர்ப்பு அட்ராக்ஷன், ஏற்பு அக்செப்டன்ஷன். நமக்கு தேவை என்ன என்பதை அறிந்து அதை அக்செப்ட் பண்ணுறது, ஏற்றுக்கொள்வது. தாட் ப்ராசஸ் என்றும் இவற்றை எடுத்துக்கொள்ளலாம். முதலில் ஈர்ப்பு. இவற்றை இரண்டு நிலையாக பிரித்து கொள்வோம். ஒன்று நமது விருப்பங்களால் நமக்குள் ஏற்படும் ஈர்ப்பு, மற்றொன்று நம் மீது மற்றவர்களுக்கு ஏற்படும் ஈர்ப்பு, எதிர்வினை. இந்த இரண்டு விஷயங்களும் சரியாக முறையாக அமைந்துவிட்டால் அல்லது நாம் அமைத்து கொண்டால் வாழ்க்கை பயணம் என்பது இனிதாகவும் இளமையாகவும் ஆரோக்கியமாகவும் ஆனந்தமாகவும் இருக்கும். எப்படி என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். ஈர்ப்பு என்பது நமக்குள் ஏற்படும் தேவைகளுக்கான தேடல். எப்படி? தேவைகளுக்கான தேடல். நமக்கும் நமது வாழ்க்கைக்கும் என்னெல்லாம் தேவை என்பதை நமது தகுதியின் அடிப்படையில் ஒரு பட்டியலை தயார் செய்வோம். இந்த இடத்தில் நான் தகுதியை முன்னிலைப்படுத்த காரணம், தகுதியை மீறி ஒன்றை கொடுக்க நினைத்தாலோ ஒன்றை ஏற்க நினைத்தாலோ அல்லது ஆசைப்பட்டாலோ அது எதுவும் நம்மிடம் நிலைத்து நிற்காது. அப்படி நிலைத்து நிற்க வேண்டும் என்றால் முதலில் நாம் அதற்கான தகுதியை வளர்த்து அதை நிலைநிறுத்தி கொண்டு பிறகு அதன் மீது ஆசைப்பட வேண்டும் என்று கூறிக்கொண்டு நமது வாழ்விற்கு அவசியமானதை ஒரு பட்டியலிடுவோம். அவற்றை மன ரீதியான ஈர்ப்பு, உடல் ரீதியான ஈர்ப்பு, உணவும் உடையும் மீதான ஈர்ப்பு, பொருள் ரீதியான ஈர்ப்பு, சுற்றமும் நட்பும் மீதான ஈர்ப்பு, பொழுதுபோக்கு ரீதியான ஈர்ப்பு, சேவை ரீதியான ஈர்ப்பு, அருள் ரீதியான ஈர்ப்பு என்று வகைப்படுத்திக் கொள்வோம். நண்பர்களே, இந்த பட்டியலை தயார் செய்யும் பொழுது நமது கலாச்சாரம், பண்பாடு, வாழ்வியல் முறைகள் கருத்தில் கொண்டு தயார் செய்ய வேண்டும். நான் இவ்வாறு குறிப்பிட காரணம், இப்பொழுதெல்லாம் குடும்ப வாழ்க்கை என்பதே கேள்விக்குறியாகிவிட்டது. நமது ஈர்ப்பு என்பது திசை மாறி போய்விட்டது. மேலை நாட்டு கலாச்சாரம் ஊடுருவி விட்டது. நடந்த புத்தாண்டு தினம் 2025 புத்தாண்டு தினத்தன்று நகர வீதிகளில் நடந்த கூத்தெல்லாம் யூடியூப் பதிவில் பார்த்தோம். மேலை நாட்டு மக்கள் கூட நமது கலாச்சாரத்தை பின்பற்ற ஆரம்பித்து விட்டார்கள். பகவான் கிருஷ்ணரையும் சிவனையும் நமது ஆறுமுக கடவுளையும் வணங்க ஆரம்பித்து விட்டார்கள். ஆனால் இங்கே பெண்கள் பீர் பாட்டிலுடன் போதையில் தடுமாறுகிறார்கள். அவர்களை ஆண்கள் கைத்தாங்களாக பிடித்து அழைத்து செல்லும் அளவிற்கு அற்புதங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் கணவன்மார்களா இல்லை லிவிங் டுகெதர் என்று தெரியவில்லை. சமீபத்தில் திரைக்கு வந்துள்ள காதலிக்க நேரமில்லை என்ற சினிமா, அதில் கூட இந்த மாதிரி சமூக சீர்திருத்தங்கள் பற்றிய கருத்துக்கள் நிறைய உள்ளதாக விமர்சனங்கள் வந்துள்ளது. எங்கே செல்லும் இந்த பாதை என்று தெரியவில்லை. என்ன, ஆண்கள் குழந்தைகளை பெற்றெடுக்கும் நிலை வரவில்லை. கூடிய சீக்கிரம் அதற்கான வழியையும் மனிதன் கண்டுபிடித்து விடுவான். ஹாலிவுட் ஃபிலிம் ஒன்று, ஆர்னால்டு ஸ்வாஸ்னர் நடித்த ஒரு படத்தில் அந்த மாதிரி கற்பனையாக சித்தரித்து இருப்பார்கள். ஆண் வந்து வயிற்றில் குழந்தையை வளர்த்து அதை பெற்றெடுக்கிற மாதிரி அந்த படத்தினுடைய கதை வரும். இந்த மாதிரி நிறைய கற்பனைகள் நிஜமாவதும் உண்டு. செயற்கை கருத்தரிப்பு, குழந்தை வளர்ப்பு எல்லாம் வந்தாச்சு, டெஸ்ட் டியூப் பேபி. அதனால் அதற்கு அவசியமில்லை. எப்படி சிக்கன் சாப்பிட பிராய்லர் கோழி வளர்த்தால், எப்படி சிக்கன் சாப்பிட பிராய்லர் கோழி வளர்த்தல் போல மனித உறுப்புகள் தேவைக்காக பிராய்லர் முறையில் மனிதர்களை வளர்க்கும் முறைகளும் எதிர்காலத்தில் வந்துவிடும் போல் இருக்கு. உறுப்புகள் தேவை என்றால் வெட்டி வைத்து கொள்ளலாம். கற்பனைகள் நிஜமாவது உண்டு. அதற்கான அறிகுறிகளும் தென்படுகின்றன. மதுபோதை, கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, மொபைல் ஃபோன் கலாச்சாரம், டிஜிட்டல் டிரான்சாக்ஷன், அதில் நடக்கும் திருட்டு, ஸ்கேம்.
மேலும் போதைப்பொருள் பயன்பாடு, சுற்றுச்சூழல் மாசு, சுகாதார சீர்கேடு, ரசாயனம் கலந்த உணவு, பச்சை காய்கறிகள், கீரைகள். கீரை வகைகளை சாப்பிட்டால் உடலுக்கு எவ்வளவு நன்மைகள் என்று நமக்கு தெரியும். ஆனால் அவையெல்லாம் இன்று பூச்சிக்கொல்லி மருந்துகளை அளவுக்கு அதிகமாக தெளித்து வளர்க்கும் நிலை. இவற்றை சாப்பிட்டால் ஆரோக்கியம் எப்படி கிடைக்கும்? இப்படி எந்த பக்கம் திரும்பினாலும் நெகட்டிவாக நடந்து கொண்டு இருக்கும் இந்த காலகட்டத்தில் நல்ல விஷயங்களை அடையாளம் கண்டு அதை ஏற்பது என்பதே ஒரு சவாலான செயல்தான். எனவே நமது தேவைகள் என்ன, அவற்றை எங்கே தேடுவது, எவற்றை ஏற்பது, எவற்றையெல்லாம் தவிர்ப்பது என்பதில் மிகுந்த விழிப்புடன் செயல்பட வேண்டும் என்று நண்பர்களை எச்சரித்துவிட்டு பதிவை தொடர்கிறேன். நமது வாழ்வில் ஏற்புடையது என்பது முதலில் அது நமக்கு ஈர்ப்புடையதாக இருக்க வேண்டும். கணவன் மனைவி உறவிலிருந்து நாம் கடைசி மூச்சு விடும் வரை அப்படித்தான். இப்போதெல்லாம் கணவன் மனைவி என்பதே எப்படி இருக்குது உறவு? இது என்னுடையது, இது உன்னுடையது, இது எனது ப்ராப்பர்ட்டி, இது உனது ப்ராப்பர்ட்டி, இவர்கள் எனது சொந்தம், இவர்கள் உனது சொந்தம் என்று எல்லாத்தையும் பிரித்து வைத்து கொண்டு, எப்படி லிஸ்ட்டு போட்டு பிரித்து வைத்து கொண்டு பிறகு ஒன்றாக சேர்ந்து வாழலாம். முரண்பாடான கருத்து. பிறகு என்ன, வாழ்க்கையும் முரண்பாடாகத்தான் சென்று கொண்டிருக்கும். உடல், பொருள், ஆவி என்று அனைத்தும் ஒன்றுபட்டு ஈருடல் ஓர் உயிர் என்று வாழ்வதுதானே வாழ்க்கை. அப்படிப்பட்ட சூழ்நிலைகளெல்லாம் மாறிவிட்டது. எங்கோ 100இல் 1 2 அப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். குடும்ப வாழ்க்கைக்கு உயிர்ப்புடன் வைத்து உள்ளார்கள். நண்பர்களே, அதற்குள் ஆழமாக சென்றால் பதிவை நிறைவு செய்ய முடியாது. எனவே இன்றைய காலகட்டத்திற்கும் வாழ்வியல் முறைக்கும் ஏற்ற மாதிரி ஈர்ப்பும் ஏற்பும் தேவைகளும் தேடலும் எப்படி இருக்கிறது என்பதை பார்க்கலாம். இப்போதெல்லாம் ஒருவரின் தேவையும் தேடலும் என்பது ஆண்ட்ராய்டு போனிலேயே நிறைந்துள்ளது. இணையதளம் மூலமாக பாதிக்கு மேல் பகிரப்படுகிறது. மீதியை இந்த சமூகத்தில் தேடுகிறான். அதிலும் பாதி போலியாகிவிட்டது. அன்பு, பாசம், அரவணைப்பு, வழிகாட்டுதல், துணையாக நிற்பது, நம்பிக்கை, ஆரோக்கியமான மனநிலை என்று நமது மனரீதியான தேடல்கள் என்பது சரியாக அமைந்துவிட்டால் அவர்கள் மிகவும் கொடுத்து வைத்தவர்கள். அடுத்து உடல் ரீதியான தேடல்கள் என்பது ஆரோக்கியமான உணவு, சுகாதாரம், உடற்பயிற்சி, விளையாட்டு, சுற்றுச்சூழல், தூக்கம், ஓய்வு, மேலும் செக்ஸுவல் ரிலேஷன்ஷிப் என்று எடுத்துக்கொள்வோம். நண்பர்களே, இதில் உணவு, சுகாதாரம், உடற்பயிற்சி, சுற்றுச்சூழல் என்பதெல்லாம் நீங்கள் தனிப்பட்ட நிலையிலும் கூட ஓரளவு அதை பெறவும் முடியும், உருவாக்கி கொள்ளவும் முடியும். ஆனால் இந்த செக்ஸுவல் டச் என்பது இருபாலரும் ஒன்றுபட்டால்தான், மனதாலும் உடலாலும் ஒன்றுபட்டால்தான் அதில் நிறைவு என்பது கிடைக்கும். நமது பண்பாடு கலாச்சாரத்தின்படி கணவன் மனைவி உறவை மட்டுமே அனுமதிக்கப்படுகிறது. அது சரியாக பொருத்தமாக அமைந்துவிட்டால் சிறப்பான வாழ்க்கைதான். அது அமையாவிட்டால் வாழ்க்கை என்பது திறந்தவெளி சிறைவாசம் போன்றது. எப்படி வாழ்க்கை என்பது திறந்தவெளி சிறைவாசம் போன்றது. இந்த விஷயத்தில் உள்ள இடர்பாடுகளை எல்லாம் களையத்தான் இன்றைய அரசாங்கமும் சட்ட நடைமுறைகளை தளர்த்தி உள்ளது. ஆண் பெண் இருபாலரும் விரும்பினால் டச் வைத்து கொள்ளலாம் என்று, அது குற்றச்செயல் இல்லை என்றும் அதற்கு சட்ட ரீதியான சில சலுகைகளையும் வழங்கியுள்ளது. மேலை நாடுகளைப் போல் நமது நாட்டிலும் சில நகரங்களில் பாலியல் தொழிலும் நடந்து கொண்டிருக்கிறது என்பது நிதர்சனம். எது எப்படி ஆனாலும் இது சமூக சீர்கேடு என்பதில் மாற்று கருத்து இல்லை என்பது எனது வாதம். நண்பர்களே, நமது நாட்டில் அரசாட்சி நடந்த காலத்திலேயே அந்தப்புறம் என்றும் அங்கே அந்தப்புற ராணிகள் இருந்து அரசர்களை மகிழ்வித்தார்கள் என்றும் அங்கே சோமபானம் சுறாபானங்கள் பரிமாறப்பட்டது என்றும் நாம் கடந்த கால வரலாற்றில் படித்துள்ளோம். சரி, காலம் மாறினாலும் காதல் உணர்வுகள் மாறாது இல்லையா? நடக்கட்டும். என்ன பாலியல் குற்றங்கள் அதிகமாவதையும் கருத்தில் கொண்டு இவற்றையெல்லாம் சட்டத்தின் கட்டுப்பாட்டில் வைத்து இருப்பதுதான் சமூகத்திற்கு நல்லது. அடுத்து உணவும் உடையும் மீதான ஈர்ப்பு. நண்பர்களே, உணவின் வீரியம் மருந்து என்றும், மருந்தின் வீரியம் விஷம் என்றும், விஷத்தின் வீரியம் மாணிக்கம் என்றும் வழக்கத்தில் சொல்வதுண்டு. எனவே உணவு எடுத்துக்கொள்வதில் கவனம் தேவை. பசிக்காமல் எந்த உணவையும் எடுக்காதீர்கள். உடம்பிற்கு ஒவ்வாத உணவுகளை ஒருபோதும் எடுக்காதீர்கள். உணவை பொறுத்தவரை நமக்கு ஈர்ப்புடையது எல்லாம் ஏற்புடையதாக இருக்காது. எனவே அதில் விழிப்புடன் இருங்கள். சத்தான உணவுகளை தயார் செய்து அளவாக சாப்பிடுங்கள். இயற்கை உணவுகளையும் தினமும் ஒரு வேளை எடுத்துக்கொள்வது நலம் தரும். ரசாயனம் கலந்த உணவுகள் நிறைய வந்துவிட்டன, அதில் கவனமாக இருங்கள். அடுத்து உடை. நாம் அணியும் ஆடைகள். ஆள் பாதி ஆடை பாதி என்பது எவ்வளவு ஏற்புடையது என்பது நமக்கு அனைவருக்கும் தெரியும். எனவே ஆடைகளை வாங்கி அணிவதிலும் ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் என்பார்களே, அதையும் வளர்த்து கொள்ளுங்கள். உங்களின் முழு உருவமும் தெரியும்படி ட்ரெஸ்ஸிங் டேபிள் அல்லது நிலை கண்ணாடியை வீட்டில் வைத்து ஆடைகளை அணிந்து அழகு பாருங்கள். மற்றவர்கள் உங்களை கண்டு ரசிப்பது இருக்கட்டும், அதற்கு முன் உங்களை பார்த்து நீங்கள் ரசிக்க கற்றுக்கொள்ளுங்கள். நண்பர்களே, தோற்றத்தில் உங்களைப் போல் இன்னொருவர் இருக்க முடியாது இல்லையா? கடவுளின் படைப்பில் நீங்களும் ஒரு அதிசயமே. அடுத்து பொருள் ரீதியான ஈர்ப்பு தேடல். அருள் இல்லாதவர்க்கு இவ்வுலகில், அருள் இல்லாதவர்க்கு இவ்வுலகில்லை, பொருள் இல்லாதவர்க்கு எவ்வுலகும் இல்லை என்றும், திரைகடல் ஓடியும் திரவியம் தேடு என்றும், நவகிரகங்களையும் கூட அருள் சார்ந்த அணி, பொருள் சார்ந்த அணி என்று பிரித்து வைத்துள்ளார்கள் நமது சான்றோர்கள். இதிலிருந்து ஒரு மனிதனின் வாழ்விற்கு அருளும் பொருளும் இன்றியமையாதது என்பதை கருத்தில் கொண்டு வாங்க கொஞ்சம் பொருளை தேடும் வழிகளை ஆராய்ந்து பார்ப்போம். நேர்மையான வழிகளில் பொருள் ஈட்ட வேண்டும் என்றால் நாம் செய்ய வேண்டியது, நாம் அதற்கான தகுதியை வளர்த்து கொள்ள வேண்டும். தகுதியை நாம் பெற்றுவிட்டால் நாம் தேடிய பொருள் தானாக நம்மிடம் வந்து சேரும் என்பது சூட்சமம். எனவே படிப்பாலும் உழைப்பாலும் அறிவு ஆற்றலாலும் அனுபவ அறிவாலும் அறிவின் மூலமாகவும் நமது தகுதியை வளர்த்து கொண்டு, மேலும் இறையருள் மீது நம்பிக்கையும் கொண்டு நமது தினசரி கடமைகளை சரியாக செய்து வந்தால் பொருள் ஈட்டுவதில் தன்னிறைவு பெறலாம். அதன் மூலம் நமக்கு கிடைத்த பொருள் அது சிறியதாக இருந்தாலும் சரி, பெரியதாக இருந்தாலும் சரி, அதன் மீது மதிப்பு வைத்து பாதுகாத்து பராமரித்து அவற்றை பயன்படுத்தி வர வேண்டும். அப்பொழுதுதான் அடுத்த கட்ட உயர்வை இறைவன் நமக்கு தருவார். உதாரணம், நாம் வாழும் இடம் குடிசை வீடாக இருந்தாலும் அதை இயன்றவரை அழகுபடுத்தி வையுங்கள். அதில் மகிழ்ச்சியுடன் மன நிறைவுடன் வாழ்ந்து வாருங்கள்.
அப்படி செய்து வந்தால் அடுத்த கட்டமாக அதே இடத்தில் ஒரு அழகிய வீட்டை இறைவன் அமைத்து கொடுப்பார் என்பது திண்ணம். அடுத்து ஒரு அழகிய கார் வாங்க வேண்டும் என்று ஆசை இருக்கா? அதற்கு முன் உங்களுக்கு கிடைத்த டூ வீலரை நல்ல முறையில் வைத்து அதற்கு மதிப்பளித்து அவற்றை பயன்படுத்துங்கள். அதற்காக இறைவனுக்கு நன்றி செலுத்துங்கள். அடுத்து உங்களுக்கு கிடைக்கும் பணம், அது ஆயிரமாக இருந்தாலும் லட்சமாக இருந்தாலும் அவற்றை முறையாக வைத்து பயன்படுத்துங்கள். எப்பொழுதும் உங்கள் பாக்கெட்டில் கொஞ்சம் பணம் இருக்குமாறு பார்த்து கொள்ளுங்கள். எப்படி ஈரமான பூமி மிக எளிதில் வரும் நீரை ஈர்க்குமோ அதேபோல் உங்களிடம் உள்ள பணம் மேலும் பணத்தை ஈர்த்து தரும் என்ற சூட்சமத்தை தெரிந்து கொள்ளுங்கள். எனவே no cash in your hand என்ற நிலை வராமல் பார்த்து கொள்ளுங்கள். அப்படி உங்களிடம் பணம் இல்லை என்றால் யாரிடமாவது கடனாவது வாங்கி ஒரு 5000 வரை எப்பொழுதும் வைத்திருங்கள் கையில். நண்பர்களே, இது போன்ற உதாரணங்களை நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். பதிவு நீண்டுவிடும். பொருள் ஈட்டும் காலத்தில் அதில் மிகுந்த கவனம் தேவை. பணம் சம்பாதிக்கிறேன் என்று கூடவே பாவத்தையும் சேர்த்து விடாதீர்கள். நீங்கள் தொழில் செய்பவராக இருந்தால் அதற்கான தர்மத்தையும் கடைபிடியுங்கள். உங்களிடம் உள்ள தொழிலாளர்களிடம் அன்பு காட்டுங்கள். அவர்களின் உழைப்பை வாங்கி கொண்டு ஊதியத்தில் வஞ்சிக்காதீர்கள். பசிக்கு உணவு கொடுங்கள். அவர்கள் குடும்ப நலனையும் கருத்தில் கொண்டு செயல்படுங்கள். தொழிலில் வரும் லாபத்தை அவர்களுக்கும் ஒரு பங்கு கொடுத்து உதவி செய்யுங்கள். ஒருவேளை நீங்கள் தொழிலாளியாக இருந்தால் வாங்கும் ஊதியத்திற்கு நேர்மையாக வேலை பாருங்கள். நீங்கள் செய்வது ஊதியம் வாங்கும் வேலையானாலும் சரி, அல்லது ஊதியம் கொடுக்கும் சொந்த தொழிலானாலும் சரி, அவற்றின் மீது மரியாதை செலுத்துங்கள். அதன் வழியில் நீங்கள் ஈட்டிய பொருளை பாதுகாத்து அதை முறையாக பயன்படுத்துங்கள். நண்பர்களே, நான் முன்பதிவில் கூறியது போல குடும்பத்திற்கான பங்கு, சமூக நலம் மற்றும் திருப்பணி போன்ற காரியங்களுக்காக உங்களால் இயன்றதை செய்யுங்கள். அதே சமயம் உங்களின் வளர்ச்சி, உங்கள் தொழிலின் வளர்ச்சி என்பதையும் கருத்தில் கொண்டு அதற்கான முதலீட்டிற்கும் ஈட்டிய பொருளில் ஒரு பகுதியை எடுத்து வையுங்கள். ஏனென்றால் நீங்கள் வெல்த்தாக இருந்தால்தானே மற்றவர்களுக்கு உதவி செய்ய முடியும். பொருள் ஈட்டும் வேளையில் காலங்களில் எப்பொழுதும் நமக்கு சாதகமாக இருக்கும் என்று எண்ணக்கூடாது. சில சமயம் பாதகமும் நிகழும், நஷ்டமும் வரும். அவற்றையும் சமாளிக்க நாம் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும். நல்லது செய்யுங்கள், அறத்தை பின்பற்றுங்கள், இறையருள் துணை நிற்கும்.
என்று கூறிக்கொண்டு, மேலும் சுற்றமும் நட்பும் மீதான ஈர்ப்பு, சேவை ரீதியான ஈர்ப்பு, அருள் ரீதியான ஈர்ப்பு இவற்றையெல்லாம் மற்றொரு பதிவில் பார்க்கலாம் என்று கூறிக்கொண்டு, இந்த பதிவை காணும் எனது நண்பர்கள் நல்வாழ்வு வாழ ஏக இறைவனை பிரார்த்தனை செய்து நன்றி கூறி பதிவை நிறைவு செய்கிறேன். வணக்கம்.